Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நமக்கு நமது ராசிக்கு நடக்க போகுதுங்கிற தனித்துவமான ஸ்பெஷலான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும்தான் நமது ராசிக்காக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோங்க. அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களை பெறுங்க. நம்ம சேனலோட இணைந்திருக்காத புதியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். இதனால புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு நல்ல ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் பிரதோஷ தினமாகவும் இன்னைக்கு அமைந்திருக்குங்க. அதனால மாலை நேரத்துல சிவன் கோயில்கள்ல பிரதோஷ சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதுல கலந்துக்கிட்டீங்கன்னா சிவன் அருளை முழுமையாக பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே முடிந்தால் பிரதோஷ வழிபாடுகளில் கலந்துக்கங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ஆறு குடையவன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அதன் பிறகு ஆறாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். ராசி அதிபதி சனி பகவான் இன்று தினம் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு செழிப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பண வரவுகள் கைக்கு கிடைக்கும் போது பெரும்பாலான பிரச்சனைகளை நீங்க இன்னைக்கு வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே, எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு என்னென்ன தேவை இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. உங்க பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்விக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குழந்தைகளுக்கும் உடனான உறவு வந்து பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு அன்பு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. இப்பொழுது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பதவி உயர்வுகள் குறித்த நல்ல தகவல் கூட வந்து சேரலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு நம்ம மகிழ்ச்சியான ஒரு நாள். சொசைட்டில கூட கௌரவமான புதிய பதவிகள் உங்களுக்கு வந்து சேரலாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடுதலாக பொறுப்புகளை நீங்க வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழல் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க சொந்த பந்தங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்குவீங்க, அல்லது ஏதாவது ஒரு திடீர்னு உங்க வீட்டுக்கான வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்க உறவினர்கள் வந்து கொண்டு வந்து தருவாங்க. அதனால சந்தோஷமாக உங்க உறவினர்கள் கூட நீங்க மகிழ்வாக அளவலாவி பேசக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பிரியமான நபர்கள் எல்லாம் நீங்க தேடி சென்று சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால வியாபாரிகள் தொழில் ரீதியாக உங்களது வியாபார ரீதியாக அனைத்து விதமான முயற்சிகளும் இன்னைக்கு தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க பேசினாலும் போதுங்க, உங்க அனுபவ அறிவு மற்றவங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ உங்க பேச்சு திறமையின் மூலமாக உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய கெத்தான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சுகமான ஒரு நாள். இன்னைக்கு உங்களால பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே முடிக்க முடியும். அதனால எவ்வளவோ முயற்சி செய்து முடிக்க முடியாத பழைய தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு அது சக்சஸ்ஃபுல்லாக முடிந்து உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகரித்து தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இந்த தினம் திடீர்னு பண வரவுகள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே பண வரவுகள் கூடும்போது உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பொறுமையா தாங்க இருந்தாகணும். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில சர்ச்சைக்குரிய சில விஷயங்களை வந்து நீங்க விவாதிக்க கூடாது. அந்த மாதிரி விவாதங்களை நீங்க மேற்கொள்ளாம பொறுமையாக இன்றைய தினத்தை வந்து காதல் வாழ்க்கையில அமைதியாக நீங்க கழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்களது எதிர்காலம் சிறப்பாக காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அதனால காதல் உறவுகளை நீங்களே கெடுத்துக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வாக்குவாதங்கள் வேண்டாம். இந்த தினம் மனதளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு புத்துணர்வான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. தன வரவுகள் வியாபாரம் மூலமாக அதிகரிக்கும். அதனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய அசௌகரியங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிலத்தை வந்து இன்னைக்கு நீங்க விற்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நல்ல விலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் விற்கிறதுல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. உங்க கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. தேவையான நபர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி செய்யறதுனால உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு உங்களை பற்றிய சில ரகசியங்கள், உங்க வாழ்க்கை துணைக்கு கடந்த கால ரகசியங்கள் இன்னைக்கு தெரிய வரலாங்க. அதனால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பொறுமையாக இருங்க. இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களது தனிப்பட்ட சில பழைய ரகசியங்களை தெரிந்து கொள்வதனால கொஞ்சம் மனக்காயம் அடைவார். எனவே அவருடன் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க உட்கார்ந்து பேசுறது நல்லது. அல்லது சண்டை இல்லாமல் அமைதியாக இருந்தது இன்னும் பெட்டரான ஆப்ஷனுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தடைப்பட்ட பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் உங்களால் முடிக்க முடியுங்க. அதனால அது குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நீங்கள் பேசினாலே போதுங்க, உங்க பேச்சுக்கள் மூலமாக மற்றவங்களுக்கு உங்களுடைய அனுபவம் என்னங்கிறது தெரியும். அதனால மதிப்பு மரியாதை கொடுங்க. பேச்சால் இன்றைய தினம் நீங்கள் வந்து அதிகமான நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியும். சதயம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாள்ங்க. திடீர்னு தன வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு சேமிப்பும் உயரக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. இந்த தினம் அலுவலக பணிகள் உங்களுக்கு கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் இருந்தாலும் வாக்குவாதங்கள் யாரு கூட இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. லாபகரமான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாள்ங்க. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கிவிடும். கூட இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக, உடன் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே அனைவருடனும் நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான சுகமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.